உங்க பிள்ளைங்க யாரையாவது விரும்பினாங்கன்னா உங்க மதத்துக்கு மாத்தி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்க.
அதாவது ஒரு வேறு மதத்தை சார்ந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இஸ்லாம் மதத்தை சார்ந்த ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ கல்யாணம் செய்து விட்டார்கள் என்றால் அந்த மதத்துக்காரங்க இங்கே தான் வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இது சரியா? அதாவது மதம் மாற சொல்கிறீங்களே, கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி வேறு மதத்தை சார்ந்தவங்க இந்த மதத்து பெண்ணை அவங்க வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அப்போ மதம் மாற சொல்கிறீங்களே, இது சரியா? இது இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம் அப்படின்னு பார்க்காம பொதுவாக நீங்கள் பார்க்கணும். ஒரு மதத்தை சார்ந்த ஒரு ஆள் இன்னொரு மதத்தை சார்ந்த ஒருவரை திருமணம் செய்கிறார் என்றால் வாழ்க்கையில் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது யதார்த்தம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு இஸ்லாமிய பெண்ணு, ஒரு கிறிஸ்துவ மாப்பிள்ளை, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவர் கிறிஸ்துவர், இந்த பெண்ணு முஸ்லீம். எந்த அடிப்படையில் முதல்ல கல்யாணம் பண்ணுவாங்க? கிறிஸ்துவத்தின் அடிப்படையில் பண்ணணுமா அல்லது இந்த பெண்ணு முஸ்லீம் முஸ்லீம் அடிப்படையில் பண்ணணுமா? லவ் பண்ணிடுவாங்க, அதில் ஜாதி மதம் எதையுமே பார்க்க மாட்டாங்க. அது ஒரு ஈர்ப்பு, அது வேற மாதிரி போயிடும். கல்யாணம் பண்ணும்போது இவர் கிறிஸ்துவர், இந்த பெண்ணு முஸ்லீம், எந்த அடிப்படையில் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அவர் சொல்லுவார், நீ எங்கள் சர்ச்சில் வச்சு அல்லது கிறிஸ்துவ முறைப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பாரு. இல்லை ஒரு சமயம் இந்த பெண்ணு இவளுடைய வாதம் கூடிடுச்சுன்னா, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் எங்கே வந்துருங்க, இங்கே வச்சு எங்களுடைய பள்ளிவாசல்ல அல்லது முஸ்லீம் முறைப்படி கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு இவர் சொல்லுவார். எங்கே போகுது அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, அப்போ சண்டை வரல, ரெண்டு பேரும் எங்கே இல்லாமல் சுற்றி இருப்பாங்க, அப்பங்கெல்லாம் மத பிரச்சனை வரல. எப்போ மத பிரச்சனை வருது? கல்யாணம் அப்படின்ட்டு வரும்போது. கல்யாணம்னு வரும்போது தான் ஒன்று இங்கே போக வேண்டியிருக்குது அல்லது அங்கிருந்து இங்கே வர வேண்டியிருக்குது. ரெண்டும் நடக்குது. ஒரு முஸ்லீம் வந்து வேற மதத்துக்கும் போறாரு, அல்லது வேற மதத்தை சார்ந்தவர் இஸ்லாத்துக்கும் வராரு. இது அவங்க முடிவு எடுக்கிறாங்க, இது யாரும் திணிக்கிறது கிடையாது. சம்பந்தப்பட்டவர்கள் தான் இன்னைக்கும் அதை முடிவு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வேற எந்த அமைப்போ இயக்கமோ மதமோ இதுல வந்து தலையிடுறதே இல்லை. இப்ப நான் சொன்ன இந்த உதாரணத்தை நீங்க பாருங்களேன். ஒரு கிறிஸ்தவரும் முஸ்லீம் பெண்ணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் உட்கார்ந்து பேசுறாங்க. சரி ரைட்டு, நான் சர்ச்சுக்கு வேணா வாரேன் அப்படி இந்த பெண்ணு சொல்லிடுச்சுன்னா சர்ச்சுக்கு போயிடுறாங்க, அந்த மதத்துக்கு போயிடுறாங்க. இல்லை அவர் வந்து வேண்டாம், நான் வேணா இஸ்லாத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்தா இங்க வந்துடுறாங்க.
முஸ்லீமாக மாறிடுறாங்க. இதுதான். அப்ப அதனால இங்கே மதம் மதத்தை சார்ந்தவர்கள் யாரும் குறுக்கையெல்லாம் வரல. முதல்ல இந்த இவங்க பண்ணக்கூடிய இந்த லவ்வே சரியில்லை, மார்க்க இஸ்லாத்தின் அடிப்படையில் அது சரியில்லை, தப்பு தான் பண்றாங்க. அப்ப இதை தாண்டி அவங்க திருமணம் என்ற வாழ்க்கைக்கு உள்ள போறதுக்கு முன்னாடியே ஒண்ணு இங்க அல்லது அங்க, ஒண்ணு இந்த சைடு சாயிறாங்க அல்லது அந்த சைடு சாயிறாங்க. இது அவங்க எடுக்கக்கூடிய முடிவு. மதவாதிகள், இயக்கவாதிகள், அரசாங்கம் யாரும் இதுல தலையிட முடியாது. இது யதார்த்தம். நான் யதார்த்தத்தை நான் பேசுகிறேன். யதார்த்தத்தை நீங்க பாருங்க. ஏன்னா இதை மாதிரி ஒன்று ரெண்டு நடக்கல. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்துச்சு. இப்ப மதம் மாறி கல்யாணம் பண்ணுவது என்பது சர்வசாதாரணமாக நடக்கிறது. நிறைய ரெஜிஸ்டர் கல்யாணம் அப்படித்தான் நடந்துகிட்டே இருக்கிறது. அப்ப அதனால இது வந்து அவங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவு அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிடுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, இது வந்து ஏதாவது ஒரு பக்கம் போனா தான் அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஒரு கிறிஸ்துவர் ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா திருமணத்திலேயே இந்த பிரச்சனை வருது. எந்த அடிப்படையில் கல்யாணம் பண்ணணும், அதோடு அது நிற்காது. அடுத்தடுத்த விஷயங்கள்ல பிள்ளைய பெறுவாங்க, அந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறது, அந்த பிள்ளையை எந்த மதத்தின் அடிப்படையில் வளர்க்கிறது, இப்படின்னு ஒவ்வொன்றா பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். எப்போ ரெண்டு பேரும் இவங்க இந்த மதத்தில் இருந்து அந்த பெண்ணை அவங்க மதத்தில் இருந்தால் எதை என்ன அடிப்படையில் முடிவு எடுக்கிறது? குழந்தைக்கு பேர் வைக்கணும், எப்படி பேர் வைப்பியா? அவர் கிறிஸ்துவராக இருப்பார், டேவிட்னு வையும் பாரு. இந்த பெண்ணு முஸ்லீமா இருக்கும், இஸ்மாயில்னு வையுங்க. எப்படி ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்ல. டேவிட் இஸ்மாயில்னா வைக்கிறாங்க அப்படின்னா வைக்க மாட்டேங்கிறாங்க. அல்லது வேற ஏதாவது கிறிஸ்துவ பேர் இல்லாம இஸ்லாமிய பேரும் இல்லாம பொது பேர் சில பேர் வச்சுட்டு போறாங்க. இப்படியும் சில இடங்கள்ல நடக்கிறது. ஆனா எப்படி இருந்தாலும் அங்கே பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது. வேறு வேறு மதம் என்று வருகின்ற பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வருது. இதை தவிர்ப்பதற்காக வேண்டித்தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, திருமணம் நடக்கும் போதே ஒண்ணு நீங்க வந்துரு அல்லது நான் அங்க வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுக்கும் மதத்துக்கும் மதவாதிகளுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். ஏன்னா நிறைய பேர் இதுலையும் தப்பான பிரச்சாரம்னா பண்றாங்க. லவ் ஜிஹாத், முஸ்லிம்கள் வந்து வேற பெண்களை ஜிஹாத் பண்ணி அவங்கள லவ் பண்ணி அப்படியே இங்க கடத்திட்டு வராங்க. லவ் பண்றதே இஸ்லாத்தில் இல்லைப்பா. அது என்ன லவ் ஜிஹாது? லவ் பண்றதே இஸ்லாத்தில் இல்லை. பெற்றோர்கள் பேசி முடிவு பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கட்டும், அது இஸ்லாத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கும் அந்த கணவன் அந்த மாப்பிள்ளைக்கும் சம்மதம் வேணும், அது இஸ்லாம் சொல்லுகிறது. சம்மதம் இல்லாத ஒரு கல்யாணத்தை இஸ்லாம் நடத்தி வைக்காது, அப்படி நடத்தவும் கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் மன ஒப்பி பெற்றோர்கள்ட்ட சொல்லி அந்த பெற்றோர்கள் முடிவு எடுத்து அவங்க முறையாக அவங்க நடத்தி வைக்கட்டும். இப்படித்தான் எங்க இஸ்லாம் சொல்லுது. லவ் பண்ண எங்க இஸ்லாம் சொல்லுது? ஆனா இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா லவ் ஜிஹாத். மற்ற எல்லாத்துலேயும் எப்படி ஒரு தவறான கருத்தை சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் அப்படித்தான் சொல்றாங்க. இஸ்லாத்துல இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு போக்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது தவறான ஒரு பிரச்சாரத்தை முன் வைக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மதம் தாண்டி அது எந்த மதமா இருக்கட்டும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மதம் மாறுவது அவங்க முடிவெடுக்கிறாங்களே தவிர மதவாதிகள் யாரும் முடிவெடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலை. இதை மாதிரி ஒரு பொண்ணுக்காக வேண்டி இஸ்லாத்தை ஏற்கிறது இஸ்லாமிய வரவேற்கல, எந்த மதமும் வரவேற்காது. ஒரு பொண்ணுக்காக வேண்டி என் மதத்தை நான் அடகு வைக்கிறேன் தானே அதுக்கு அர்த்தம். இப்ப நான் வந்து முஸ்லீமா இருக்கிறேன், ஒரு கிறிஸ்துவ பெண்ணை நான் லவ் பண்ணிட்டு நான் கிறிஸ்தவனா மாறினேன்னா, கிறிஸ்துவ மதத்தை படிச்சு அதுல எனக்கு கொள்கை பிடிச்சிருக்கு நான் மாறுறேன்னா அது வேற மேட்ரு. நான் ஒரு பெண்ணை லவ் பண்ணிட்டேன், அவ கிறிஸ்துவ பெண்ணா இருக்கிறா, அதுக்காக வேண்டி நான் மதம் மாறுகிறேன் என்றால் என் மதத்தை எங்கொண்டு வைக்க? அது சரியா நியாயமா? அப்ப நான் மதத்துக்காக வேண்டி மாறல, பொண்ணுக்காக வேண்டி மதம் மாறி இருக்கிறேன். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்க இஸ்லாமும் ஏற்றுக்கொள்ளலை. இப்படி ஒரு பொண்ணுக்காக வேண்டி மதம் மாறுவது அது சரியே இல்லை. கொள்கையை புரிந்து நீ வா, சித்தாந்தத்தை புரிந்து நீ வா, அது வேற மேட்ரு. அது எந்த மதமா இருக்கட்டும் எந்த சித்தாந்தமா இருக்கட்டும், உனக்கு அந்த கொள்கை பிடிச்சிருக்கா அது போயிட்டு போ, அது உனக்கும் அந்த கொள்கைக்கும் உள்ள விவகாரம். இதுக்குள்ள போய் நின்னுக்கிட்டு ஒரு பொண்ணுக்காக அல்லது ஒரு ஆணுக்காக மதம் மாறணுங்கிறது கிடையாது. இந்த அடிப்படையில ஒருவர் அவராக விருப்பப்பட்டு இஸ்லாத்தை வருகிறார், அவருக்கு அந்த கொள்கை பிடித்திருக்கிறது, அவருக்கு அந்த சித்தாந்தம் பிடித்திருக்கிறது, யாரும் நிர்பந்தம் பண்ணல, யாரும் அவரை ஒரு பொண்ணை காட்டி கூட இஸ்லாத்துக்கு வா அப்படின்னு சொல்லலை, காசை கொடுத்து இஸ்லாத்துக்கு வான்னு சொல்லலை, அவராக வருகிறார். காசுக்கு வந்தாலும் அது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. பணத்துக்காக வேண்டி ஒரு ஆள் மதம் மாறி வந்தாலும் அது தப்பு தான், பெண்ணுக்காக வேண்டி மதம் மாறி போனாலும் தப்பு தான். இதெல்லாம் இஸ்லாம் கடுமையாக கண்டிக்குது. அப்ப அதே நேரத்தில் அவராக விரும்பி ஒருவர் கொள்கையை தேர்ந்தெடுத்து வருகிறார் என்றால் தாராளமாக வரலாம். வந்தாச்சுன்னா அப்ப சுன்னத்து பண்ணணும்ல, கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் விரும்பினால் பண்ணிக்கொள்ளலாம், விருப்பம் இல்லை என்றால் அதை பண்ணாம விட்டுட்டு போயிடலாம். இப்படித்தான் நீங்க இஸ்லாம் சொல்லுதே தவிர இது கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும், அது ஒரு கட்டாயமான ஒரு சுன் அப்படிலாம் சொல்லலை. நகை வெட்டுது மாதிரி எங்க மார்க்கம் எங்களுக்கு கரெக்டாக நகை வளர்ந்தா வெட்டணும்னு சொல்லுது. எத்தனை முஸ்லீம்கள் கரெக்டாக நகை வெட்டுதாங்க? தாடி வைக்கணும் தான் எங்க மார்க்கம் சொல்லுது. எத்தனை முஸ்லீம்கள் தாடி வைக்கிறாங்க? சில பேர் தாடி வைப்பாங்க, சில பேர் தாடி வைக்காம இருப்பாங்க, சில பேர் நகை வெட்டுவாங்க, சில பேர் நகை வெட்டாம இருப்பாங்க. அது மாதிரி உள்ள ஒரு சுன்னத்து இது. அவர் விரும்பினால் அவர் வந்து சுன்னத்து பண்ணி கொள்ளலாம், அவர் விரும்பவில்லை என்றால் தாராளமாக இருக்கலாம். இவர் சுன்னத்து பண்ணலைங்கிறதுக்காக வேண்டி அவர் இஸ்லாத்துக்கு வந்தது இஸ்லாம், நீ இஸ்லாத்துக்குனா வரல, நீ முஸ்லீமே இல்லை அப்படிலாம் சொல்லாது. சுன்னத்து பண்ணாலும் சரி பண்ணாம இருந்தாலும் சரி, அவருக்கு நன்மை வேண்டும் என்றால் சுன்னத்து பண்ணிட்டு கொள்ளட்டும். இல்லை எனக்கு அது தேவையில்லை அப்படின்னா சுன்னத்து பண்ணாம கூட இருந்துக்கலாம், கட்டாயம் கிடையாது அப்படிங்கிற தகவலையும் எங்க மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த தகவலையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
الله أكبر، الله أكبر.